பரமேஸ்வர பரமேஸ்வரி ஸ்ரீமன் நாராயண வேத்தம் சர்வவிஸ்வத்யர்த்தம் சர்வகாரியணுத்தம் சர்வதோஷனார்த்தம் சர்வவிஸ்வத்யர்த்தம் சர்வசம்பத் பிராயசித்தம் அஸ்த ஐஸ்வர்யத்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சத்குரு சாயினா பரிபூர்ண அனுக்கிராணம் ஹரிஷே அக்ஷய யவங்கண வசிஷ்டாயாம் மங்களம் கேட்ட நட்சத்திர விஷய கோபிநாத் சதய நட்சத்திர விஷய அனன்யோ ஆருத்ரா நட்சத்திர விஷய விசார்மி அஸ்தா நட்சத்திர விஷய உமாமகேஸ்வரி சதய நட்சத்திர விஷய ராமநாதன் உத்ரா நட்சத்திர விஷய சா குடும்பானாம் சர்வகாரியனுத்தம் சத்குரு சாயினா பரிபூர்ண அனுக்கிராணம் ஹரிஷே அக்ஷய யவங்கண வசிஷ்டாயாம்
சக்திவேல் ரோகிணி நட்சத்திரம். சக்திவேல் ரோகிணி நட்சத்திரம்.
சக்திவேல் ரோகிணி நட்சத்திர விஷய ஆதேஸ்வரி சித்ரா நட்சத்திர விஷய ஹரிகிருஷ்ணன் ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திர விஷய
ராஜேஸ்வரி சித்திர நட்சத்திரம். ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திரம். ரவீனா ஸ்ரீ சித்திர நட்சத்திரம். ரவீனா ஸ்ரீ சித்திர நட்சத்திரம்.
ரவீனா ஸ்ரீயா ரவீனா ஸ்ரீ சித்ரா நட்சத்திர விஷய என்ன ஸ்ரீ விக்னேஷ் சிவராசு
சிவராசி ரோஹிணி அபிராமி அஸ்வினி நட்சத்திரம்.
ரோஹிணி நட்சத்திர விஷய அபிராமி நமக்கு
அஸ்வினி நட்சத்திரம்.
அஸ்வினி நட்சத்திர விஷய அருண்குமார்
அருண்குமார் மகர் ராசி. மகர் ராசி ஆதித்ய நட்சத்திரம்.
மகராசு
ஆதித்ய நட்சத்திரம்.
அவிட்ட நட்சத்திர விஷய
கைதா லாஸ்ட்ல ஃபைனல் கைதா. கவிதா ராஜேஸ்வரி உத்திரட்டாதி.
ராஜேஸ்வரி உத்தரா நட்சத்திர விஷய
சாஹீரா உத்திரட்டாதி. சாய் ஹீரா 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 உத்திரட்டாதி.
சாய் ஹீரா ஹீரா ஆ ஹீரோன்னு வச்சுக்க. சாய் ஹீரோ ஆ உத்தர நட்சத்திர விஷயம்.
உத்திரட்டாதி.
அது யார்? அது பேத்தியா?
பேத்தி.
அதான் ஏன் அது மேலே அவ்வளோ பாசம்.
எல்லாரும் கேட்டாங்க, நீங்களும் கேட்டீங்க.
ஆ அதுவான சுவாமியா சுவாமி நட்சத்திரம் மஞ்சுளா மகா நட்சத்திர விஷயம் அஜய்குமார் வட நட்சத்திர விஷயம் ஜீவிதா உத்தரா நட்சத்திர விஷயம்
மஞ்சுளா மகா நட்சத்திரம். அஜய்குமார் பரணி நட்சத்திரம். ஜீவிதா உத்திராடம். இது இழந்த
கணேஷ்குமார் கும்பராசி.
உதயகுமாரா ஆ கணேஷ்குமார் சிம்மராசியா?
கணேஷ்குமார் கணேஷ்குமார் திருவூர் கும்பராசி.
சிம்மராசு உமாபதி கடகராசு பாலசுப்ரமணியம் மிதுனராசு
உமாபதி கடகராசி. பாலசுப்ரமணியம் மிதுனராசி. எங்க இருக்கு ஐம்பது?
ஆனந்த சித்திர நட்சத்திரம்.
ஆனந்த் பத்து ரூபாய்க்கு இருபது ரூபா.
கேட்ட கேள்வி கேட்டு
ஆனந்த சித்ரா நட்சத்திர விஷயம் தேவி அவிட்ட நட்சத்திர விஷயம் புஷ்பலதா பூர்வ நட்சத்திர விஷயம் கிஷோர் பூர்வ நட்சத்திர விஷயம் சொல்லியாச்சா?
செல்வி அவிட் நட்சத்திரம். புஷ்பலதா பூரம். கிஷோர் புரோட்டாதி.
சொல்லியாச்சா? வாங்க வாங்க.
மூலா நட்சத்திரம்.
ஆ சேகர் மூலா நட்சத்திர விஷயம் ராஜஸ்ரீயா?
சேகர் மூலா. ராஜலட்சுமி ரேவதி நட்சத்திரம். ராஜலட்சுமி.
ராஜலட்சுமி ரேவதி நட்சத்திர விஷயம்
இலக்கியா சித்திர நட்சத்திரம். இலக்கியா.
இலக்கியா சித்ரா நட்சத்திர விஷயம்
பாண்டியன் கும்பராசி சதய நட்சத்திரம்.
பாண்டியன் சதய நட்சத்திர விஷயம் இந்திரா கார்த்திகை நட்சத்திர விஷயம் சொல்லுங்க தம்பி.
இந்திரா ரிஷபராசி கார்த்திகை.
நித்யானந்தம் மேசராசி மேசராசி கும்பலக்னம் அஸ்வினி.
நித்யானந்தம் மேசராசு மேசராசி வர நட்சத்திரம் தானே?
கும்பலக்னம் அஸ்வினி.
அஸ்வதி நட்சத்திர விஷயம் ம் விவாக பிராப்திய சித்திரஸ்து.
வெயிலா.
நிகிலான விஷயம் சுதாகர் மிருக மிருக நட்சத்திர விஷயம் சாய்ஸ்ரீ ஆருத்ரா நட்சத்திர விஷயம் சர்மிளா ஸ்ரீ அஸ்த நட்சத்திர விஷயம்
மணிமாறன் பூராடம்.
மணிமாறன் பூராட நட்சத்திர விஷயம்
பூராடம். சாந்தி உத்திர நட்சத்திரம்.
மணிக்கு மூர்த்தி சித்திர நட்சத்திரம், காஞ்சி உத்திர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், மணிகண்டன் புனர்பூச நட்சத்திரம், அது திருவோண நட்சத்திரம் மீனா,
மூர்த்தி சித்திர நட்சத்திர விஷயம், காஞ்சி உத்திர நட்சத்திர விஷயம், மணிகண்ணன் புனர்பூச நட்சத்திர விஷயம், திருவோண நட்சத்திர மீனா விஷயம்,
கார்த்தி சுவா கார்த்தி சுவாதி நட்சத்திரம், அபிராமி அனுஷ நட்சத்திரம்.
கார்த்தி சுவாதி நட்சத்திர விஷயம், அபிராமி அனுஷா நட்சத்திர விஷயம்,
அப்போ அது பத்தாச்சு. பேர் ராசின்னு சொல்லிடுங்க. தர்ஷினி, தர்ஷினி, யோகன், அஸ்மிதா ஸ்ரீ, கிருஷிகா கிருஷிகா
லட்சுமியா தர்ஷினி நமிஷ, யோகம் நமிஷ, அஸ்விதா ஸ்ரீ நமிஷ, கிருஷ்ணிகா ஸ்ரீ நமிஷ,
சிவா சித்ரா நட்சத்திரம், சிவா சித்ரா,
சிவா சித்ரா நட்சத்திர விஷய, பஞ்சவர்ணம் மிருகீச நட்சத்திர விஷய, தமிழ்ச்செல்வன் குமராசன், சரவணன் உத்திரா உத்திராடமா உத்திராட நட்சத்திர விஷயம்,
தமிழ்ச்செல்வன் கும்பராசி,
சக்திவேல் சத நட்சத்திரம், மனோரஞ்சனி மகம், ஜெயச்சந்திரன்
சக்திவேல் சதய நட்சத்திர விஷயம், மனோரஞ்சன் மகா நட்சத்திர விஷயம், ஐஜென்டியா மிருகீச நட்சத்திர விஷயம், சாய்கிருத்தி உத்திரா நட்சத்திர விஷயம், அருள் உத்திரா நட்சத்திர விஷயம், அண்டிகா நமிஷ, அப்புறம் அவ்வளோ என்னாச்சு?
சாய்கிருத்தி புத்திர நட்சத்திரம்,
தேவதர்சன், சண்முகம், சண்முகம்,
தேவதர்ஷன் நமிஷ, சண்முக நமிஷ,
சம்பத்குமார் மூல நட்சத்திரம், பிரவீனா,
சம்பத்குமார் போலா நட்சத்திர விஷயம், பிரவீனா நமிஷ,
சண்முகப்பிரியா கேட்ட நட்சத்திரம்,
சண்முகப்பிரியா கட்ட நட்சத்திர விஷயம், சுதர்சன் பூச நட்சத்திர விஷயம்.
சுதர்சன் பூச நட்சத்திரம்.
வேற யாரு? நான் சொல்லியாச்சா?
கனிதா
தனி ஊட்டிட்டேன், தனி ஊட்டிட்டேன்.
தலை எங்க?
வெள்ளை பொண்ணு வேணுமா கருப்பு பொண்ணு வேணுமா?
கோயில்ல இருந்தியா? ஓ,
தனி பசங்க எப்போ வந்து
அர்ச்சனை பண்ணேன், உனக்கு தெரியாதா?
நாராயணா நாராயணா.
எவ்வளோதான் வாங்குறது?
நமகாபம், சாகர சாயிய நமகாபம், பண்டர விட்டலை நமகாபம், வேங்கடஸ்மரணை நமகாபம், கிருஷ்ணராம சோமாரதி ரூபாய் நமகாபம், இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபம், பிரவிபிடி திருப்பாய் நமகாபம், மதங்களை கடந்த மகானே நமகாபம், நாகசாயியே நமகாபம், வேண்டுவோர் தருதற்கும் யோகிய நமகாபம், ஈரடி வாசாசித்தேஸ்வராய நமகாபம், அற்புதங்கள் செய்யும் ஆண்டவாய் நமகாபம், முக்திக்கு வழிகாட்டு முனிவாய் நமகாபம், உள்ளத்தின் உழைவு காபம், ஆனந்தமயமானவரே நமகாபம், சரணடைந்தோரை காப்பரே மகாபம், யாமிருக்க பயமே என்பவரே நமகாபம், சித்திரத்து உடம்பேசும் தெய்மே நமகாபம், மாயை விரட்டுபரி நமகாபம், கந்திஷ்டி பில்லி சூன்யம் தீர்ப்பே மகாபம், பிரம்மஞானம் அளிப்பரே நமகாபம், குருவார தேவாய நமகாபம், சம்சார பயங்களை போக்குறை நமகாபம், துணியின் உதிய மருந்தென்பாய் நமகாபம், பிரார்த்தனை கிலகுவாய் நமகாபம், எளிமை வடிவானாய் நமகாபம், சகலலோக சஞ்சாரியே நமகாபம், முக்காலம் உணர்ந்தவரே நமகாபம், மும்மூர்த்தியின் திருவுருவே நமகாபம், மூன்றாம் முறையில் காட்சி தருவாய் நமகாபம், முந்திய வினைகளை அறுப்பரே நமகாபம், சாய்ராம் மந்திரத்தின் சக்தியே நமகாபம், அன்ன பாபாவே நமகாபம், இல்லறமும் நல்லறமே என்பாய் நமகாபம், இளமையிலே துறவியானாய் நமகாபம், உலகெல்லாம் உன்னாமமே நமகாபம், தட்சணை பிரியரே நமகாபம், திக்கட்டும் நீயே நமகாபம்,
இடிக்குது இடிக்குது சாமி.
திக்கற்றோர்க்கும் நீயே நமக்கு மருந்தன்பாய் நமகாபம். கூட்டு பிரார்த்தனை குணம் அளவைப்பாய் நமகாபம். உன்னை போற்றோம் பற்ற வைத்தாய் நமகாபம். இசையில் இணைந்து வருவாய் நமகாபம். அன்னவசரம் ரெண்டு கொடுப்பாய் நமகாபம். கோதாரி எதிரகுள் கொண்டாய் நமகாபம். பூர்த்தி மாலை அலங்கரிக்க முடி நமகாபம். யாழ முதல் எழுக்கும் யாழமூர்த்தியே நமகாபம். பரந்தாபுர தர்மாச்சாரியே நமகாபம். கண்கண்ட தெய்வ கணபதியே நமகாபம். பாரிஜாத மலரை கற்பகத்தர்வை காமதர்வை நமகாபம். தன்வினை நோய்திருக்கும் தன்வந்திரி நமகாபம். மீனாட்சி பக்தனியாட் செய்தாய் நமகாபம். நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபம். ராஜாராம நாமமே தாரக மந்திரம் என்பாய் நமகாபம். அன்புக்கு அருவியே நமகாபம். ராதா கிருஷ்ண சீதா லட்சுமி நாராயணாய நமகாபம். ஸ்ரீனிவாச ஸ்ரீரங்காய நமகாபம். சிவரூப ஹரிஹர சுப்பிரமணியாய நமகாபம். சகலமும் சத்குரு சாயிரமே நமகாபம். சத்குரு ஸ்ரீ சாய்நாதாய நமகாபம். நானா விதரவத்திர புஷ்பாஞ்சலியம் சமர்ப்பயாமி. இப்போ ஆரத்தி பிரார்த்தனை மட்டும் சொல்கிறேன். சாய்ராம். நம்பிக்கை பொறுமை. ராஜ பரிபாலன பீட சந்தோஷ் சீரடி சாய்மராஜ் திருக்கோயில் சிவராமபுரம். ஆர்த்தி பிரார்த்தனை. எனது பக்தர்களை காப்பதற்காக நான் ஏழு கடல்களையும் தாண்டுவேன், என் உயிரையும் கொடுப்பேன். என்னையே நம்பியுள்ள அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கநாதம் செய்த சத்குருவே சாய்நாதா, உமது திருவடிகளே புகழமென்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை சரணடைந்து அன்போடு ஆரத்தி செய்கிறோம். பக்தியோடு நாங்கள் சமர்ப்பித்துள்ள மலர்களையும் நெய்வேத்திய பிரசாதங்களையும் தூப தீபனம் செய்யும் ஆரத்தியும் ஏற்று எங்களை ஆசீர்வதியுங்கள். சிவஸ்வரூபமாகவும் ஸ்ரீராமனாகவும் பாண்டுரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றுமுள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்த ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதேவா சாய்நாதா, தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆஸ்வதித்து எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியோர்களாகிய எங்களின் குழந்தைகள் கல்வியை சேர்ந்து விளங்கவும், நல்ல வேலையில் சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடைகள் நீங்கி சிறப்பான மனவாழ்க்கை அமையவும், எங்கள் உடற்பிணிகள் இங்கு நலம் பெறவும், உத்தியோகத்தில் உயர்வும் வழக்குகளில் வெற்றியும் செய்யும் தொழில் சிறப்பும் தந்து வீடு மனை வாகனம் மற்றும் செல்வங்கள் பெருகிடவும், குழந்தை பேர் இல்லாத அடியர்களுக்கு குழந்தை பெறும் தந்து தனது குடும்பத்திலும் உறவினர்கள் நண்பரத்துள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன ஒற்றுமை ஏற்பட்டு இல்லங்கள் மகிழ்ச்சியால் நிறைந்திடவும் உத்தரவாகினியாக தடைபடுகின்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள ராஜ பரிபாலன பீட சந்தோஷ் சீரடி சாய்மகராஜ். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
கோவிலில் சிவன் கோயில் கட்டி முடிச்சிருக்கோம். அடுத்தபடி அதில் கொஞ்சம் வேலை இருக்குது. அடுத்தபடியாக அம்பாளுக்காக, காளியம்மனுக்காக, செல்வ காளியம்மன் இங்கே இருந்தது. இப்போ வந்து அதுக்காக ஒரு ஆலயத்தை இந்த இடத்துல அமைக்கிறதா அதில் ஏற்பாடு பண்ணி கடக்கால் எடுத்து அது ஃபவுண்டேஷன் போட்டு வச்சுருக்கோம். எல்லாரும் சீக்கிரம் அடுத்த வாரம் பொன் மூட்டையாக கொண்டு வரணும், நிறைய தங்க காசாக கொண்டு வாங்க. சீக்கிரம் அந்த காளியம்மனுக்கு திருப்பணி பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணணும். அதனால் நாளைக்கு அடுத்த வாரத்தை நினச்சிக்கிட்டே இருங்க. ஆனால் மறந்துடாதீங்க, வராமல் இருந்துடாதீங்க. கேட்டால் சஷ்டிக்கு போயிட்டேன், திரும்ப இதுக்கு கண் இதுக்கு போயிட்டேன்னு சொல்லாதீங்க. ஆமாம். ஓம் தத்புருஷாய ஸ்ரீ வாசாய தன்னோ சாயி பிரஜோதயாத். ஓம் சச்சிதானந்தாய ஸ்ரீ வாசாய தன்னோ சாயி பிரஜோதயாத். சத்குரு ஸ்ரீ சாய்நாதாய நமோ நம. சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கே சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கே சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கே.
ஜெய் ஜெய் ஜெய். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம்.
ராமநாமமே சொல்லுது.
ம் ஆமா.
வெயிலில் தான் சந்திரம் சந்திரம்.